ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா தக்லைஃப் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா அபிராமி நடிச்சிருக்காங்க. எஸ்டிஆர், நாசர் மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர் யாருன்னா மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துன்னா இந்த திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் பர்சன் ஒரு சின்ன கிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சுங்க, வேறு லெவலில். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிருந்த தக்லைஃப் திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் செகண்ட் வீக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு சின்ன கிளிப்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த தக்லைஃப் திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.